வணக்கங்க. Bakthi Vazhipadu யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு மிக அருகில் உள்ள புதுப்பாக்கம் வீர ஆஞ்சநேயர் கோவிலுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். ஸோ இந்த கோவில் பற்றி தான் ஃபுல்லாக வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். நம்ம புதுப்பாக்கத்துலேருந்து கேளம்பாக்கம் வந்து ஐந்து கிலோமீட்டருங்க. இந்த சைடு இதுதான் பஸ் ஸ்டாப்பு. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா வண்டலூர் ஜூ ரோட்ல இருந்து இந்த பக்கம் பதிமூணு கிலோமீட்டருங்க. அதே போல் மாம்பாக்கத்துலேருந்து ஆறு கிலோமீட்ரு இந்த பக்கம் பஸ் ஸ்டாப் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் மேடவாக்கத்துலேருந்து பதினாறு கிலோமீட்டருங்க இந்த புதுப்பாக்கம் வீர ஆஞ்சநேயர் கோவில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்லேருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருங்க இந்த புதுப்பாக்கம் வீர ஆஞ்சநேயர் கோவில். இந்த கோவில் வந்து மிக சிறப்பு வாய்ந்த கோவிலுங்க.
இந்த கோவில் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதுங்க. அதே போல் சுயம்பாக தோன்றியது.
சென்னை சுற்றி உள்ள மலை கோவில் பற்றி தான் நம்ம வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். வீர ஆஞ்சநேயர் கோவில் புதுப்பாக்கங்க. ஸோ இப்போ நீங்கள் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி கிட்டத்தட்ட கோவிலுக்கு இந்த பக்கம்தான் ஒரு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் தாங்க இருக்கும் டிஸ்டன்ஸு. அப்படியே இங்கே தெரியுது பார்த்தீங்களா உங்களுக்கு? அப்படியே நீங்கள் மலை மேலே ஏற வேண்டியதான். இதனுடைய Location டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உங்களுக்கு செக் பண்ணி பாருங்கள். அதே போல் ஏற்கனவே வந்து நம்ம முதல் கோ மலைக்கோவில் வந்து சித்தாலப்பாக்கம் ஔடத மலைக்கோவில் வந்து நம்ம போட்டிருக்கோங்க. அது பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தரேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவும் பாருங்கள். நம்ம Bakthi Vazhipadu யூடியூப் சேனலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அப்படியே நடந்து வந்தீங்கன்னாங்க இங்கே வந்து டூ வீலர் பார்க்கிங் வந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதை போது பார்த்தீங்களா காரு, இங்கே வந்து ரெண்டு வழி இருக்குங்க. ஒன்று நம்ம கார்லேயும் போகலாம், டூ வீலர்லேயும் போகலாம். போயிட்டு அங்கே நிறுத்திட்டு சாமி வந்து தரிசனம் பண்ணலாம் வீர ஆஞ்சநேயர். ரெண்டாவது வந்து படியில் போகணும் அப்படின்னா நம்ம இந்த படி வழியாக நம்ம இந்த மலை மேலே ஏறி வீர ஆஞ்சநேயரை வந்து தரிசனம் பண்ணலாங்க. டைமிங்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காலை ஏழு முப்பது மணி முதல் பதினொன்றரை வரைங்க, மாலை மூணு முப்பது முதல் ஏழு முப்பது வரைங்க. இந்த டைம் வந்து திங்கள் முதல் ஞாயிறு வரை. சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை மூணு முப்பது முதல் ஒம்பது மணி வரைங்க. இந்த கோயிலினுடைய டைமிங், ஓப்பனிங் டைமிங் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஸ்தல வரலாறுங்க. வண்டியிலையோ இல்லை பஸ் ஸ்டாப்லையோ இறங்கி அப்படியே வந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே ஒரு விநாயகர் கோவில் இருக்குங்க. இடதுபுறம் விநாயகர் கோவில் இருக்குது, சர்வசித்தி விநாயகர் கோவில்னு சொல்லிட்டு. ஸோ அந்த விநாயகரை வணங்கிட்டு நீங்கள் மலை ஏறுவோம்.
அப்படியே இடது புறத்தில் நவகிரக சாமி இருக்கார். இங்கே நம்ம சாமி கும்பிட்டு இடது பக்கம் பார்த்தீங்கன்னா கிரடாயவர் இருக்கார். வலதுபுறம் பார்த்தீங்கன்னா வீர ஆஞ்சநேயர் சிலை இருக்குங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு அடி கொண்டது இந்த சிலை. இதுதான் மலை ஏறும் பாதை. பத்து நாற்பதுங்க காலையில் நம்ம மலை ஏற டைமு. இது பார்த்தோன்னா நூற்றி எட்டு படி இருக்குங்க இதில். ஸோ அப்படியே நம்ம ஏற வேண்டியதுதான். சின்ன மலை தாங்க இது. இந்த வீர ஆஞ்சநேயருக்கு பயங்கர தல வரலாறு இருக்குங்க. இது வந்து சாதாரண கோவில் இல்லைங்க, ஒரு ஆயிரம் வருடம் பழமை வாய்ந்த கோவிலுங்க இது.
இதனுடைய ஸ்தல வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, ராமாயணத்தில் யுத்தம் கண்டத்தில் ஸ்ரீ ராம ராவண யுத்தம் நடந்த சமயத்தில் ராவணியின் குமாரன் இந்திரஜித் தொடுத்த அம்பினால் இளையவர் ஸ்ரீ லக்ஷ்மணரும் மற்றும் வானரப்படை வீரர்களும் வந்து கீழே சாய்ந்தார்கள். அந்த சமயத்தில் ஸ்ரீ ஜாம்பவான் ஆலோசனைப்படி இமயமலையில் உள்ள சஞ்சீவ மூலிகை கொண்டு வர சமுத்திர மார்க்கமாக ஸ்ரீ அனுமன் சென்றதாக வரலாறு. அப்படி சென்ற சமயம் சந்திய காலம், அதாவது மாலை வேளை ஆனதால, எனவே தன்னுடைய குருவான ஸ்ரீ சூரிய தேவனுக்கு மந்தனம் செய்ய இந்த கஜகிரி என்ற பர்வதத்தின் மீது பாதம் வைத்து நமஸ்கரித்ததாக ஐதீகம். அதற்கு சாட்சியாக கோவிலில் இருந்து சமுத்திரத்தை நாம் எளிதில் காணலாம். இந்த கோவில் கட்டியது யாருன்னு பார்த்தோன்னாங்க, திருமங்கை ஆழ்வார் வந்து கட்டியிருக்காங்க. பின்னால் வந்து செங்கல்வராய மகாராஜாவும் மற்றும் பல பல்லவ மன்னர்களாலும் இந்த கோவில் வந்து திருப்பணி செய்து செஞ்சிருக்காங்க. இந்த ஆஞ்சநேயர் கோவில் பௌர்ணமி தோறும் இரவில் ஆஞ்சநேயர் வந்து இந்த கஜகிரி மலை வந்து கிரிவலம் வர்றதாக ஐதீகங்க. அந்த நாளில் நம்மளும் வந்து கிரிவலம் வந்தால் நினைத்தது நிறைவேறும் என்பது ஒரு நம்பிக்கை. இந்த கோவிலில் தனி சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வலம்புரி சங்கில் தீர்த்தம் கொடுப்பது தனி சிறப்பாகுங்க.
மேலே ஏற ஏற காற்று நல்லா வருதுங்க, பயங்கர காற்று.
நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான திருவிடந்தை ஆதி வராக சுவாமி நித்திய கல்யாண பெருமாள், அதாவது நம்ம ஈசிஆர்ல இருக்க பாருங்க, அந்த கோவில் தலத்தை பரிவேட்டை தலமாக இத்தலம் உள்ளதுங்க.
அவ்வளோதான், கோவில் கிட்ட வந்துட்டேங்க. சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்லைங்க, கரெக்டாக நூற்றி எட்டு படி ஏறி வந்துட்டோம். படினா உங்களுக்கு ரொம்ப பெருசாலாம் இல்லை, நார்மல் தான், இது போல் படி தான்.
மலை மேலே ஏறி பார்த்தோன்னாங்க செம்மையாக இருந்ததுங்க வியூ. நீங்களே பாருங்களேன் எப்படி சூப்பராக இருக்குங்களா. அதே போல் காற்று வந்து பயங்கரமாக அடிச்சதுங்க, நல்லா இருந்தது, அந்த ரம்மியமாக இருந்தது அந்த டைமில். ஸோ நீங்களும் ஒரு வாட்டி இந்த கோவிலுக்கு வந்து பாருங்கள், நீங்களும் அதை பயங்கரமாக ஃபீல் பண்ணுவீங்க. அதே போல் இந்த கோவிலுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட சிறப்பு இருக்குது. அதில் ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா இந்த மட்டை தேங்காய். இந்த மட்டை தேங்காய் வந்து கீழே விற்பனை பண்ணுறாங்க. ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு இந்த இடத்துல, அதாவது ஆஞ்சநேயர் பாதம் இருக்கிற இடத்துல இந்த மட்டை தேங்காய் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வேண்டி கட்டி வழிபட்டீங்க அப்படின்னா, அதாவது ஒரு ஏழு வாரம் அல்லது நாற்பத்தெட்டு நாட்கள் கட்டி வழிபட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினைச்சது நிறைவேறுன்றது ஒரு ஐதீகம். அதே போல அமாவாசை நாளில் புது செங்கலில் ராமநாமம் எழுதி அதனை தலையில் வைத்து படியேறி வந்து ஆஞ்சநேயரை வழிபட்டால் வெகு விரைவில் வந்து வீடு வாங்கும் யோகம் வந்து வருங்க உங்களுக்கு. அதுபோல் வந்து இந்த கோவிலில் மணி வாங்கி ஆஞ்சநேயரை வழிபட்டு மணி கட்டினாலும் ஏழு வாரம் அல்லது நாற்பத்தெட்டு நாளில் நீங்கள் நினச்சது நிறைவேறுனதும் ஒரு ஐதீகங்க. நீங்கள் நினச்ச காரியம் வெற்றி அடையணும், இல்லை திருமண தடை வந்து அகலணும் அப்படின்னா மூல நட்சத்திரத்தில் வந்து வெற்றிலை மாலையும் வடை மாலையும் ஆஞ்சநேயருக்கு சாத்தி வழிபட்டால் இந்த காரியம் கண்டிப்பாக வந்து சக்ஸஸாக நடக்குங்க. அப்படியே நீங்கள் சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் பார்க்க வேண்டிய இடத்துல பிரசாதம் இருக்குங்க. புளி சாதம், தயிர் சாதம், லட்டு, முறுக்கு இதெல்லாம் இருக்குங்க. ஸோ வாங்கி சாப்பிட்டு நீங்கள் அப்படியே வர வேண்டியதாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு வழி இருக்குங்க. ஒன்று படியில் நடந்து வரலாம், இன்னொன்று வந்து டூ வீலர் ஃபோர் வீலர் வந்தோன்னா இங்கே வந்து பார்க்கிங் பண்ணிக்க வேண்டியதான் நீங்கள். அதுக்கப்புறம் வந்து கார்த்திகை தீபத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்க வேண்டிய இடத்துல வந்து மகாதீபம் ஏற்றுவாங்க. இது சிறப்பு இந்த இடத்துல. விசேஷ நாட்கள்னு பார்த்தீங்கன்னாங்க இந்த கோவிலில் ராம நவமி, அனுமன் ஜெயந்தி, மூல நட்சத்திரம், அதுக்கப்புறம் அமாவாசை, பௌர்ணமி, அப்புறம் சனிக்கிழமை, வியாழக்கிழமை, இது போல் இந்த கோவிலில் வந்து விசேஷமாக வந்து பூஜை பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இடம் டூ வீலர் ஃபோர் வீலர் போகிற வழி தாங்க இது. ஸோ அதுதான் உங்களுக்கு நான் காட்டிகிட்டு இருக்கிறேன். நான் உங்களுக்காக நான் படி ஏறி இறங்கிட்டு திரும்ப என்னுடைய டூ வீலர் எடுத்துகிட்டு உங்களுக்கு இதை நான் காட்டிகிட்டு இருக்கிறேன் இந்த வழியை. ஸோ இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. இதுபோல் மற்றும் ஒரு ஆன்மீக நிகழ்ச்சியில் நம்ம சந்திப்போம். இது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Annamalai. Bye bye. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.